இந்த சமுதாய சீர்திருத்தம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலக மக்களை சீர்திருத்தம் செய்வதற்காகத்தான் நபிமார்களை அனுப்பினார். இணை வைத்தலால், பாவங்களால், கெட்ட குணங்களால் சீரழிந்திருக்கக்கூடிய சமுதாயத்தை தாவாவை கொண்டு அந்த சமுதாயத்தை சீர்படுத்துவதற்காக நபிமார்களை அல்லாஹ் தஆலா அனுப்பினார். இந்த தாவா ஒன்றுதான் சமுதாயத்தை சீர்படுத்த முடியும். தொடர் தாவா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்தது போன்று, இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்தது போன்று, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்தது போன்று, இன்னும் குர்ஆனிலே எத்தனை நபிமார்களுடைய வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்கின்றனவோ அந்த ஒவ்வொரு வரலாறும் நமக்கு இந்த சீர்திருத்தத்தினுடைய அவசியத்தையும் அதனுடைய ஒழுக்கத்தையும் அதனுடைய வழிமுறையையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மேலும் அந்த சீர்திருத்தம் எந்த அடிப்படையில் இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு அந்த ஒவ்வொரு வரலாறும் கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே முதலில் குர்ஆனை திறந்து படிக்க வேண்டும். எல்லா நபிமார்களும் சொன்ன வார்த்தை, மக்களை என்னால் முடிந்த அளவு சீர்திருத்தம் செய்வதுதான் என்னுடைய நோக்கம். அந்த சீர்திருத்தத்திற்காக வேண்டிதான் நாங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய மக்களை அல்லாஹுவின் பக்கம் அவர்களை அழைப்பது, அல்லாஹுவை வணங்க அழைப்பது, இது மிகப்பெரிய சீர்திருத்தம். சீர்திருத்தத்தினுடைய உச்சம் இதுதான். இந்த சீர்திருத்தம் இல்லாமல் வேறு எத்தனை சீர்திருத்தங்கள் வந்தாலும் சரி, அதனுடைய நன்மை உலகத்தோடு முடிந்துவிடும். மறுமையில் அந்த நன்மை இருக்காது. எந்த சீர்திருத்தம் தௌஹீதின் அடிப்படையிலே அல்லாஹ் ஒருவன் தான் வணங்க தகுதியானவன் என்பதை நம்பிக்கை கொண்டு அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாக மக்களை மாற்றுவது, மக்களை இபாதத்தோடு ஈடுபடுத்துவது. ஒரு மனிதன் அவன் ஒன்று தொழுகையில் இருக்க வேண்டும், நோன்பிலே இருக்க வேண்டும், திக்ரிலே இருக்க வேண்டும், துஆவிலே இருக்க வேண்டும், சதகா, ஜகாத், இஹ்சான் இலல் கைர், பிற மக்களுக்கு உதவி உபகாரம் செய்வதிலே இருக்க வேண்டும். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையை காலையிலிருந்து மாலை வரை வணக்க வழிபாடுகளோடு ஈடுபடுத்தி விடுவது. எதை செய்தாலும் அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன, அல்லாஹ் எப்படி இதை செய்ய சொல்லி இருக்கிறார், என்னுடைய நபி எனக்கு எப்படி வழிகாட்டினார்கள் என்பதை அறிந்து கற்று தெரிந்து அதன்படி செய்யும் போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இபாதத்தாக மாறிவிடுகிறது. முஸ்லிம்களாகிய நமக்கு கிடைக்கப்பெற்ற மாபெரும் அருட்கொடை என்னவென்றால், நம்முடைய மார்க்கத்தில் அல்லாஹு தஆலா நமக்கு வணக்க வழிபாடுகளை மட்டும் சொல்லித் தரவில்லை, நம்முடைய ஹாஜத்துகள், சுய தேவைகள், நம்முடைய விருப்பங்கள், ஆசைகளை கூட எப்படி செய்ய வேண்டும் என்பதை தன்னுடைய நபியின் மூலமாக அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கிறார்.